Jai Sriram, Jai Baba Bajrangi. என்னது வயிறு எரியறதா? சங்கிங்களுக்கு வயிறு எரியறது அப்படின்னாலும் அதுக்கு காரணம் கண்டிப்பா முதலமைச்சர் மு க ஸ்டாலினா தான் இருப்பார். இந்த வாட்டி என்ன பண்ணியிருக்கார்? என்னது நம்ம ஆளுநர் RN Ravi மசோதால கையெழுத்து போட்டுட்டாரா? வீராதி வீரர் சூராதி சூரர் எந்த மசோதா கொடுத்தாலும் கையெழுத்து போட மாட்டேன்னு பரணில தூக்கி போட்டிருந்த நம்ம ஆளுநரையே கையெழுத்து போட வச்சிருக்கார் இந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின். சுப்ரீம் கோர்ட் கொடுத்த அடி அந்த மாதிரி வேற என்ன பண்றது? அதை நினைக்கிறச்ச நிக்க. என்னது மகாராஷ்டிராலையும் இந்தி திணிப்பை எதிர்க்கிறாளா? மகாராஷ்டிரால நம்ம bjp ஆட்சின்னா நடக்கிறது. ஓ, அவளும் அங்க இந்தி திணிப்பை எதிர்க்க ஆரம்பிச்சுட்டாளா? என்னது இது? இட்லி வித்தாலும் இந்தியா பரப்பணும் அப்படின்னு நேத்து தான் எங்க அத்து மாமா சொல்லிட்டு இருந்தார் மகாராஷ்டிரால. இப்ப இப்படி ஆயிப்படுத்து. இதுவே எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில இருந்தா இந்த பிரச்சனை எல்லாம் நம்மளுக்கு வந்திருக்குமா சொல்லுங்க? நம்ம H. ராஜாஜி சொன்னது சரியாயிடும் போல இருக்கே.
ஒரே ஆளு மேல 145 கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு RSS காரன், ஒருத்தன் மேல 142 பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.